அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு மூகாம்பிகை ஜங்ஷன் மிக மிக அருகில் தனி வீடு விற்பனை. முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஹால், கிச்சன் மற்றும் காமன் ரெஸ்ட் ரூம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு bedroom with attach bathroom. North facing, பதினாறு அடி ரோடு. விலை முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய். வாடிக்கையாளர்களே, கொளத்தூரிலேயே தனி வீடு முப்பத்தி ஐந்து லட்சத்தில் விற்பனை. இடமும் சிறிது, விலையும் சிறிது, மிக மிக குறைந்த விலை. வாங்க, நேரடியாக வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, தனி வீடு விற்பனை. அருகில் உள்ள வீடுகள், நமது வீட்டில் அருகில் உள்ள வீடுகள் அனைத்துமே புது பில்டிங்குகள். வாடிக்கையாளர்களே, இந்த ஒயிட் கலர் வீடு விற்பனை. பதினாறு அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, ரோடு பதினாறு அடி ரோடு, நார்த்து ஃபேஸிங், வடக்கு பார்த்தது, நார்த்து ஃபேஸிங். இடத்தின் அளவு பத்தடி அகலம், முப்பது அடி நீளம், முந்நூறு ஸ்கொயர் ஃபீட். முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு. இது ஃப்ரண்டு. Metro Water ஃபெசிலிட்டி உள்ளது. கனெக்ஷன் வந்து விட்டது. Metro Water கனெக்ஷன் வந்து விட்டது இந்த வீட்டிற்கு. ஹால்.
வாடிக்கையாளர் ஹால் மற்றும் கிச்சன். இங்கே ஒரு வாஷ் பேஷன். வாடிக்கையாளர் இங்கே ஒரு ரெஸ்ட் ரூம். ஹாலிற்கு இங்கே ஒரு காமன் பாத்ரூம் உள்ளது. இந்த வீடு டூப்ளெக்ஸ் வீடு. ஹாலில் இருந்து மேலே செல்கின்றோம். இங்கு பெட்ரூம். வாடிக்கையாளர் இங்கு பெட்ரூம். பெட்ரூம் இங்கு இங்கு அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர்களே அட்டாச் பாத்ரூம் ப்ளஸ் பால்கனி. இங்கு பால்கனி உள்ளது. டெரஸிற்கு ஸ்டெப்ஸிங் கொடுக்கப்பட்டுள்ளது. டெரஸிற்கு ஸ்டெப்ஸ் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர் இந்த வீட்டின் முழு விவரம் திரும்பவும். முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் hall, kitchen, common bathroom, first ஃப்ளோரில் ஒரு bedroom with attach bathroom, north facing, பதினாறு அடி ரோடு. விலை முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மட்டுமே.
வாடிக்கையாளர்களே, மிக மிக குறைந்த விலை முப்பத்தி ஐந்து லட்சத்திற்கு கொளத்தூரில் தனி வீடு, அதுவும் ஒன் பிஹெச்கே டூப்ளெக்ஸ் மாடல் வீடு. மிக குறைந்த விலை, மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.